வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சிற்பக்கலையை பற்றி தான். சிற்பக்கலை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது ஒரு பழைய துண்டு கால கலைகளாக ஒன்று ஆகும். இந்த சிற்பக்கலை பல கலைகளில் இதுவும் ஒரு கலையாக இருக்குது. சிற்பக்கலைன்னு வந்து பார்த்திங்கன்னா, சிற்பக்கலை எப்படி செய்வாங்க, ஃபஸ்ட்டு எதால் செய்வாங்க அப்படின்றத பார்ப்போம். பண்டைய மக்கள் சிற்பக்கலை வந்து பார்த்திங்கன்னா மரத்தாலேயோ இல்லைனா யானை தந்தத்தாலேயோ இல்லை மண்ணாலேயோ இல்லை செங்கற்களாலேயோ இல்லை கருங்கற்களாலேயோ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சியடைய உலோகத்தாலேயோ இரும்புலையும் சிலையானது செய்யப்பட்டுச்சு சிற்பக்கலை. இந்த சிற்பக்கலை அதை வந்து மக்கள் வந்து எப்படி செய்வாங்க, எதன் அடிப்படையில் வந்து செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க அவங்களோட கற்பனை திறன்கள் மூலமாக மட்டுமே இந்த சிற்பக்கலைகளை வந்து மக்கள் பண்டைய காலத்துலேருந்து பண்டைய காலத்தில் செஞ்சு வச்சாங்க. பண்டைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உருவமே இருக்காது எதுக்குமே. இயற்கையை தான் கடவுளாக நம்பி வழிபட்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து இயற்கை கடவுளாக இருந்தாருன்னா கடவுள் எப்படி இருப்பார் அப்படின்ற ஒரு கற்பனையில தான் சிற்பமே உருவாக்கப்பட்டுச்சு. அப்பையிலேருந்து அனைத்துமே ஒரு சிற்பம், அனைத்து பண்டைய கால சிற்பங்கள் அனைத்துமே ஒரு கற்பனை விதத்திலேயே உருவாக்கப்பட்டு அது ஒரு முழுமை பெற்ற ஒரு சிற்பமாகவே இருக்கிறது. சிற்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு விதம் இருக்குது. ஒன்று முழு வடிவ சிற்பம், ஒன்று புடைப்பு சிற்பம். அது என்னடா முழு வடிவ சிற்பம்? முழு வடிவ சிற்பம்னா ஒன்றுமே கிடையாது. முழு வடிவ சிற்பன்றது நம்மளால முழுசாக அந்த ஒரு சிலையோட மொத்த இதையும் பார்க்க முடியும். அதாவது முன்பகுதியும் பார்க்க முடியும், பின்பகுதியும் பார்க்க முடியும், வலது இடது பகுதியும் பார்க்க முடியும். நம்மளால சுற்றி பார்க்க முடியும். அதை தான் முழு வடிவ சிற்பங்கள்னு சொல்லுவாங்க. இந்த சிற்பங்கள் வந்து அதிகளவு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது இப்போ ஒரு தலைவரோட சிலையெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா ரோட், அதெல்லாம் ஒரு முழு வடிவ சிற்பம். நீங்கள் சுற்றி பார்க்கலாம், பின்பகுதியை பார்க்கலாம், தலையோட இந்த பின்பகுதியை பார்க்கலாம், முதுவை பார்க்கலாம், முன்னாடி தலையை பார்க்கலாம், மூஞ்சி இதெல்லாம் பார்க்கலாம். அதெல்லாம் முன்பகுதியில் முழு வடிவ சிற்பத்தை குறிக்கும். இந்த முழு வடிவ சிற்பங்களும் கோவில்கள்லையும் குறிப்பாக மகாபலிபுரத்துலலாம் இருக்குது இதோட முழு வடிவ சிற்பங்களும். இந்த முழு வடிவ சிற்பத்தை உலோகத்திலையும் கருங்கற்களாலையும் செய்கிறாங்க. அதிகளவு உலோகமாக பயன்படுத்தப்படுது. அதே புடைப்பு சிற்பம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, புடைப்பு சிற்பம்ன்றது ஒன்றுமே கிடையாது. புடைப்பு சிற்பம் என்பது இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு செவுரு இருக்குது அப்படின்னா அந்த செவுத்தை ஒட்டி அந்த சிலையானது செதுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு வந்து முன்பகுதி மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். முகத்தை மட்டும் கூட பின்பகுதியை பார்க்க முடியாது. அதோட முதுகு பகுதியை நம்மளால பார்க்க முடியாது. நேர் இதில் டிஃப்ரென்ஷியேஷன் மட்டும் தான் பார்க்க முடியும். சுற்றி அந்த சிலையை நீங்கள் சுற்றி வந்து பார்க்க முடியாது. அதை தான் புடைப்பு சிற்பம்னு சொல்லுவாங்க. இந்த புடைப்பு சிற்பத்தை பார்த்தீங்கன்னா கோவிலோட கோபுரங்களெல்லாம் அதிக அளவு இந்த புடைப்பு சிற்பங்கள் தான் அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாபலிபுரத்தில் இருக்க புடைப்பு சிற்பங்கள், புதுக்கோட்டையில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குது, உச்சி பிள்ளையார் கோவிலில் இருக்குது புடைப்பு சிற்பங்கள், பிள்ளையார்பட்டியில் இருக்குது புடைப்பு சிற்பங்கள். புடைப்பு சிற்பங்கள் இங்கெல்லாம் இருக்குது. இந்த புடைப்பு சிற்பங்கள் அதிக அளவு கருங்கற்களால் செய்யப்பட்டுச்சு. அதுவும் குறிப்பாக குடைவரை கோவில் பாதி இடங்கள்ல இந்த புடைப்பு சிற்பங்கள் காணப்படுகிறது.
இந்த சிற்பக்கலையை தொடர்ந்து நம்ம குடைவரை கோவில் அப்படின்னா என்னன்றதையும் அது எங்கெல்லாம் இருக்குன்றதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இப்போ குடைவரை கோவில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது முதலவே செய்யப்பட்டதே பல்லவர்கள் காலத்துல தான் இந்த குடைவரை கோவில்கள் செய்யப்பட்டு செஞ்சாங்க. இவங்க பல்லவர்கள் வந்து சோழர்களின் திராவிட கட்டிடக்கலையை பின்பற்றி அவங்களோட கட்டிடக்கலையானது அமைஞ்சுது. நம்ம கட்டிடக்கலையை பற்றியும் விரிவாக பார்ப்போம் கொஞ்சம். ஃபர்ஸ்ட் குடைவரை கோவில் அப்படின்னா வந்தா என்னன்னு பார்ப்போம். குடைவரை கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. குடைவரை கோவில் என்பது மலையோட மேல் பகுதியும் இல்லாம கீழ் பகுதியும் இல்லாம நடுப்பகுதியில மலையை குடையப்பட்டு, அது வந்து குடையிறது வந்து எப்படின்னா ஒரு ரவுண்ட் ஷேப்னு இல்லாம ஒரு செவ்வங்கோ இல்லை சதுர ஷேப்ல இல்லாம அது ஒரு தனி ஷேப்ல குடையப்பட்டு அதில் கோவில் அமைப்பது குடைவரை கோவில் ஆகும். இந்த குடைவரை கோவில் உச்சி பிள்ளையார் மலைக்கோட்டை பின்பகுதியில் இருக்கு குடைவரை கோவில்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இந்த குடைவரை கோவில்கள் திருநெல்வேலி பக்கத்துலலாம் இருக்கு. இந்த குடைவரை கோவில்கள் மதுரை பக்கமும் இருக்கு குடைவரை கோவில்கள். குடைவரை கோவில் பல்லவர்கள் காலத்துல செதுக்கப்பட்ட ஒரு முறை. அவர்கள் தான் அதிகமாக அந்த குடைவரை கோவில்களை செஞ்சாங்க. இப்போ கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மன்னர்கள் தான் அமைவாங்க. ஒருத்தங்க சோழர், பாண்டியன், பல்லவர்கள். இவங்க 3 பேர் தான் கட்டிடக்கலைக்கு சிற்பக்கலைக்கு முக்கியத்துவமே கொடுத்துருக்காங்க. இப்போ பல்லவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில், கடற்கரை கோவில் அப்படின்னு நிறைய கோவில் இருக்கு. பாண்டியர்கள்னு எடுத்துக்கிட்டாலே மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அவங்க அந்த மதுரையை சுற்றி நிறைய கோவில் கட்டியிருக்காங்க பாண்டியர். இப்போ சோழர்னு எடுத்துக்கிட்டாலே ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில், பெருவுடையார் கோவில், அவரது மகன் கட்டிய ராஜராஜ கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம் கோவில், இதெல்லாம் வந்து கட்டிடக்கலைக்கு ஒரு சான்றாக அமையுது. நன்றி நண்பர்களே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம் கண்டிப்பாக. நன்றி.